கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
உங்கள் அப்பா உன்னை கண்டிச்சுக்கிறாரா? என்ன சொல்லுவார் வெளியே போகும்போது? பார்த்து போ. எதை பார்த்து போ? கீழே பார்த்து போ, மேலே பார்க்கக்கூடாது. டேய், பார்த்து போனால் கீழே பார்த்து போ சொன்னார். பார்த்து போன்னு சொன்னால் கீழே பார்த்து போ அர்த்தமா? ஆ அப்பா, எல்லாத்தையும் போகிற வர பொம்பளைக்கு கேள்வியாக இருந்தாலும் சரி, குமரியாக இருந்தாலும் சரி, சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, என்னத்தான் சொன்னார் உங்கள் அப்பா? ஏங்க இப்போ தான் சொன்னீங்க, பொண்ணுங்களை தான் வந்து வெளியே போனாக்கா பார்த்து போன்னு சொல்லுவாங்க, பல விதமான அறிவுரைகள்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே ஒரு தம்பி கேட்ட உடனே சொல்கிறாரு பார்த்து போனார். அந்த புள்ள புரியாமல் கீழே பார்த்து போவா, மேலே பார்த்து போவா, சைடில் பார்த்து போவா, எல்லாத்தையும் பார்த்து போவான்னு தெரியாமல் இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டு வந்து இப்போ வந்து சொல்லுது பார்த்து போனீங்கிறாரு. சரி, எங்கள் அப்பா என்னை எதுவுமே சொன்னதில்லை. யாருன்னா சொல்லுங்கள். ஆம்பளைங்க, ஆண் குழந்தைங்க, ஆண்கள்லாம் இருக்கிறீங்க, நீங்கள் குழந்தையாக வந்துருப்பீங்க. இப்போ நான் குழந்தையில சார்ன்றதீங்க. உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் யார் தான்? நீங்கள் எவ்வளோ வயசுனா உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் யார் தான்? என்னை வந்து எங்கள் அப்பா எதுவுமே சொன்னதில்லை, என்னை எதுவுமே கேட்டதில்லை. சொல்லுங்கள் பார்க்கலாம், எதனா ஒரு ஆண் குழந்தைங்க சொல்லுன்னு சொல்லுவீங்க? அப்படிலாம் கிடையாது. ஒரு அப்பா ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையாலும் என்ன பண்ணுவார்? அவருக்கு என்ன புரியுதோ சொல்லுவார். கோயிலுக்கு போய் தொட்டு கும்பிட்டுக்கோன்னு சொல்லுவார். ஆண் குழந்தைக்கா பொம்பளை குழந்தைக்கா? அப்படி தானே, அப்படி தானே. இப்போ தொட்டு கும்பிட்டுக்கோன்னு சொல்ல முடியுமா? ஒரு சில இடத்துல மூலஸ்தானத்துலேயே சேர்க்க மாட்டாங்க. அங்கே என்ன பண்ணுவார்? திருப்பதி போய் பெருமாளை தொட்டு கும்பிட்டுக்க முடியுமா? ஆனால் வீட்டில் ஃபோட்டோ என்ன சொல்லுவார் அவர்? என்னடா இது, ஒரு தொட்டு ஒரு தொட்டு கும்பிடுக்கவே அவர் எங்கே சொல்கிற உரிமை இல்லை அவருக்கு. சில இடத்துல இல்லை, சில இடத்துல இருக்குது. அப்போ அறிவுரை என்றது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லினே இருப்பாங்க. சில பேருக்கு அறிவுரை சொல்கிறதே வேலை. இப்போ என்ன மாதிரி இப்போ வாரம் வாரம் நாத்தியம் வந்து உட்காந்துங்கன்னு கேளுங்க அப்படின்ட்டு கேட்க சொல்லிட்டு நான் பாட்டு அது என்ன சூத்த மூடுன்னா சூத்து மூடின்னு தானே இருக்குது. இதெல்லாம் இப்போ எல்லாம் உங்களுக்கு எல்லாம் மறந்துட்டு இருக்கு, இது மட்டும் ஞாபகம் இருக்கும். ஏன் ஏன் சீரியஸாக எனக்குள்ள என்ன இருக்குது அதான் என்ன பண்ணுவேன் நான்? அதை மட்டும் தான் புடிச்சு வச்சு மற்றதெல்லாம் வந்துட்டு இருக்கு. என்னென்னோ சொன்னா இருந்தாலும் எனக்கு தெரியாது, இப்படி தான் பேசிக்கிறான். உங்களுக்கு ஆராய்ச்சி வர பண்ணுவீங்க, இப்படி சொன்னா கரெக்ட் தானே, இந்த மாதிரி நம்ம ஏன் சொல்லாமல் விட்டோம், இந்த மாதிரிலாம் கூட போயின்னு இருக்கோம் நம்மளை பார்த்து எப்படிலான்ட்டு. பெண்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க, ஆண்களுக்கு அறிவுரை சொல்லியா?
ஆணோ பெண்ணோ கேட்குறவங்க கேட்குறாங்க, கேட்காதவங்க கேட்கறது இல்லை. அப்படி தானே? அப்பன் பேச்சை கேட்டால் நல்லா இருப்போமா? எனக்கு தெரியலையே, அப்பா பேச்சை கேட்டால் நல்லா இருப்போமா? யாருன்னா சொல்லுங்கள், எங்கள் அப்பா பேச்சை கேட்டால் நான் நல்லா இருக்கிறேன். அப்படியா? எத்தனை வயசு இருந்தார்? எத்தனை வயசு வரைக்கும் இருந்தார் உங்கள் அப்பா?
அப்பா எழுபது வயசு
நல்லா இருக்கிறீங்க அப்பா பேச்சை கேட்டு. கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
அப்பா.
மாப்பிள்ளை எங்க காணாமல் போயிட்டாரு. ஏன் அந்த மாதிரி மாப்பிள்ளை காட்டி கண்டுபிடிச்சாரு? அவருக்கு தெரியாது.
எங்கள் அப்பா பேச்சை கேட்டதால தான் உங்கள் பேச்சு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிது.
என்ன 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 சொன்னார் உங்கள் அப்பா?
நான் சொன்னது நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பணம் ஒரு தங்கம் வைரத்தெல்லாம் வச்சுருந்தா அதை சாப்பிட முடியாது.
ஆ ம்
நமக்கு சம்பாரிச்சு நமக்கு தேவைக்கு வச்சுருந்தா சந்தோஷமா இருக்கும்.
சாப்பிடலாம் சார், மீதியெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
அதுதான் அடுத்தவங்க ஒரு ஒரு பொருளை திருடிட்டோம், அடுத்தவங்களுக்கு ஆசைப்பட்டதான் நம்ம சாமியை கும்பிடணும். அது போகும்போது நீ ஆமாம், அதான்
இப்போ அப்பா அப்பான்றதுனாலயா அவர் நல்லவருன்றதுனாலயா? உங்களுக்கு தான் சொன்னாரா அந்த விஷயத்த? உங்கள் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் சொன்னாரா?
எல்லாரும் சொன்னாதான் அவங்க அவங்க கேட்கல.
கேட்கல. ஏன் கேட்கல? இப்போ பிரச்சனை எங்கடான்னா அறிவுரை சொல்றவர்கிட்ட இல்லை, அறிவுரை கேட்கறவர்கிட்ட இருக்குது. வார வாரம் நான் வந்து சத்சங்கம் நடத்தினுங்களா, நான் பேசினுங்களா, யாருக்கு கேட்காது உனக்கு? அப்போ அறிவுரை சொல்றதுனால பெரிய ஆள் கிடையாது ஒருத்தர், கேட்கறவர்கிட்ட தான் இருக்குது விஷயம். ஓவியத்தில் ஜீவன் எங்கு உள்ளது? எங்க உள்ளது? அப்போ எல்லாருக்கும் தானே இருக்குது, கண்ணு இருக்குதே. இப்போ எல்லா ஓவியமும் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ கண்ணில் ஏதோ கொலை இருக்குது. அப்போ பிரச்சனை யாருக்கிட்ட இருக்குது? பார்க்குறவங்க கிட்ட, கேட்குறவங்க கிட்ட, அறிவுரை சொல்கிறவங்க கிட்ட இல்லை. அறிவுரை சொல்கிறவன் எதனா சொல்லிட்டு போவான். டேய் புக்கு தாண்டா கடவுள் படுறான்ருவான். உனக்கு தான் என்ன பண்ணா? வாங்குறவங்களுக்கு தான் அறிவு. அறிவுரை சொல்கிறவருக்கு பிரச்சனை கிடையாது. அதை கேட்டு வாங்கிக்கிறாரு அவருக்கு தான் என்ன இருக்குண்ணா? எப்படி இருக்குண்ணா? கேள்வி என்ன? நமக்கு இப்போ என்ன கேள்வி கேட்டாங்க நம்மள? கேள்வி என்ன கேட்டிருந்தாங்களே? பெண்ணுக்கு தான் அறிவுரை சொல்கிறாங்க, ஆணுக்கு சொல்ல. அப்படி கிடையாது, ரெண்டு பேருமே சொன்னாங்க. பெண்கள் தான் கேட்டு நடக்கிறாங்க, ஆண்கள் கேட்டு நடக்கிறது இல்லை. அப்படி சொல்லலாமா? எல்லா ஆணுமா? சரி, அறிவுரை கேட்டுக்கிறதெல்லாம் எல்லா பெண்ணும் கேட்டுக்கிறாங்களா? அந்த அப்பா தற்கொலை பண்ணிக்க நான் கற்றுக் கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி கணவன் சரியில்லைனாக்கா, அவன் மோசமானவன் நான் தான்னாக்கா, அப்பா என்கிட்ட நீ சொல்லி நான் உன்னை கேட்கலன்னா நீ செத்துருன்னு நான் சொல்லியிருப்பாரு அப்பா. அறிவுரை சொன்னா தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம் அறிவுரை யாருன்னா சொன்னாங்களா கூப்பிட்டு வச்சு தற்கொலை பண்ணிக்கன்னு? எப்படி அந்த முடிவு எடுத்தாங்க?
அப்போ அறிவுரை சொல்கிறதுனாலாம் கிடையாது. பெண்ணுக்கோ ஆணுக்கோ அறிவுரை சொல்கிறாரு, அப்பாங்க சொல்கிறாங்க, குடும்பம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. அறிவுரையே கேட்டு நடக்கணும்னு நான் நினைக்கிறது தான். முதல்ல எந்த அறிவுரை கேட்டாலும் அது நடைமுறைக்கு பொருந்துதான்னு பாருங்க. நடைமுறைக்கு பொருந்தாதது சாத்தியம் இல்லை. அவங்களுக்கு நடைமுறைக்கு பொருந்ததை சொல்லிக்கிறாரு அவங்க அப்பா. சேர்த்து வச்சிருந்தோம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு தீர்த்துட்டாக்கா நாளைக்கு என்ன பண்ணுவேன்? அந்த பக்கம் ஒன்று இருக்குது, இதில் ஒரு அளவும் அதில் ஒரு அளவும் இருக்குது. சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது, சாப்பிட்றதுக்கும் தற்கொலையாக எல்லாத்தையும் வாங்கி செலவு பண்ணிட்டு மறுநாள் காலைல ஒன்றுமே இல்லை நின்னியானா குற்றம் தான். விதை நெல்லை வச்சு சாப்பிட்டேன்னா தப்பு தானே. விதை நெல்லை சேர்த்து வைக்கணுமா இல்லையா? அதை அவிச்சு சாப்பிட்டேன்னா என்ன அவன் வாழ்க்கை, நாளைக்கு பார்த்துக்கலாம், இனி சோறு வச்சு சாப்பிடலான்னா விதை நெல்லை சாப்பிடக்கூடாது, அப்படி தானே? அப்போ நாளைக்கான வாழ்க்கைக்கு தேவையானதை வச்சும் இருக்கணும், வச்சும் இருக்கணும், தேவையானதை சாப்பிட்டும் இருக்கணும், ரெண்டு வேலையும் செய்யணும். கரெக்ட் தானே? அப்போ அறிவுரைன்றது அந்த அளவை பொறுத்து தான் இருக்குது, எடுத்துக்கிறவரை பொறுத்து தான். பெண்ணுக்கு சொன்னாங்க ஆணுக்கு சொன்னாங்கலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த உலகம் எப்போதும் அறிவு சொல்லி சொல்லினே இருக்கும். வேறு வேலை வெட்டி யாருக்கும் இல்லை. இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா எனக்கு பொருளிக்குது, அழுகிச்சு, சத்சங்கம் நடத்தணும், கூப்பிட்டு வச்சுன்னு யாருன்னா எதனா கேள்வி கேட்கணும்னு சொல்லுங்கிறேன். இப்போ நான் அறிவுரை சொல்லிங்கிறேன்னா இல்லையா? நல்லதா இது? எனக்கு தான் வேலை எடுத்து போய் வந்து உட்காந்துக்கிறேன், உங்களுக்கு என்ன வந்தேன்? அப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க, போவாங்க, கேட்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயம் நான் பேசுறதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தேவையான விஷயம். சில விஷயம் உங்களுக்கு தேவையானது, சில விஷயம் வேறு யாருக்கும் தேவையானது, அப்படி தானே? அப்போ அறிவுரை மேட்ரு இல்லை. அப்பா ஆணுக்கும் பொண்ணுக்கும் சொல்லுவார், நாம தான் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என் வாழ்க்கை என்னது, என் ஒழுக்கம் என்னது, என் செயல்கள் என்னை பாதிக்கும், நான் பார்த்து எந்த செயலையும் செய்யணும், எனக்கு தேவையான செயலை தான் நான் செய்யணும், எனக்கு திருப்தியான செயலை தான் செய்யணும், இந்த செயல்னால் நான் எந்த விதத்துலையும் என்ன பண்ணக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது, பின்னாடி என்ன அதை பார்த்து குறை சொல்லக்கூடாது, நான் சரியாக இருக்கணும் அப்படின்னு. அப்படி தானே? மண்ணை தூணாலும் மறைவாக தூணணும், அப்படி தானே? இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யக்கூடாது. சில விஷயத்தை ரகசியமாக தான் செய்யணும், சில விஷயத்தை பகிரங்கமாக செய்யணும். கக்கா வந்து பாத்ரூம்குள்ளே தான் போகணும், நடு ரோட்டில் போகக்கூடாது அப்படின்ட்டு. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பேன்றுவானுங்க, வீட்டு உள்ளே போய் சாப்பிடுவானுங்க. வெளியெல்லாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், வெளியே வந்து சாப்பிடுவானுங்க, வீட்டு உள்ளே போய் பேழுவானுங்க. பார்த்துக்கிறீங்களா? வெளிநாட்டுங்கெல்லாம் போனீங்கன்னா சேர்லாம் வெளியே போட்டிருக்கோம், ரோட்லேயே உட்காந்து சாப்பிட்டு நிற்பாங்க. ஒரு டஸ்ட்டு கூட எடுத்து பையில வச்சுக்கிறானுங்க. ஒரு டஸ்ட்டு இது திசு பேப்பரத்தை வச்சு பையில வச்சுக்கிறான். எங்கடானா வீட்டில் எடுத்து போய் அதுக்குன்னு ஒரு டப்பாக்குது அங்கே போடுறான். நம்ம எல்லா வேலையும் வெளியே பண்ணுவான், சாப்பிட்றது மட்டும் கதவு முட்டு சாப்பிட்டு நிற்பான். என்ன நம்ம ஒன்றும் திருத்தலை. நம்ம அந்த ரோடுங்கெல்லாம் பார்த்தா சுத்தமாகுது. ஏன் எவனும் போகும்போது குடிச்சிட்டு வீசி அடிக்கல. நம்ம ரோட்டில் போனாக்கா குப்பை தான் இருக்குது, பார்த்து நின்னாக்கா அப்படி தானே? ரோடு காலியாகுது, எவனுமே ரோட்டில் உச்சா எடுக்க மாட்டான். நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, நம்ம ஊரில் போன வர ஒன்று கூட நின்றுது.
அறிவுரை சொல்லியா? எந்த டிராஃபிக்லையும் போய் நின்றுட்டு தான் போகிறான். நின்றுங்கிற சந்திலே பூந்து ஒருத்தன் போகிறான். இங்கே ஆல்ரெடி வண்டிக்கு போக முடியாம நின்றுக்குதியா, அதில் குறுக்க ஒருத்தன் வந்து நின்றுடுறான். அவனும் போல இவனும் போல யாருமே போல அப்படியே நிற்குது மொத்தமாக. பார்த்துக்கிறீங்களா? நிறைய இடத்துல அப்படியே நின்று இருக்கும். ஏற்கனவே சந்து தான் இருக்கும், அதில் சந்தில் போ இவன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும். அவன் போகிறானேன்னு இன்னொருத்தன். நம்ம எப்படி என்ன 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 பண்ணல? நம்ம அறிவுரை சொல்கிறவன் எவனா இருந்து நிற்பான். இது அறிவுரை தானா? நாம் வாழ்கிறோம், பித்தியாரம் வாழணும், இது சாலை எல்லாருக்குமானது. நம்ம என்ன பண்ணல? ஆண் பெண் இல்லை, ரெண்டு பேருமே சரியாக தான் வாழணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அளவு மீறினா குற்றம் தான், அப்படி தானே? எல்லை மீறாமல் வாழணும் அப்படின்னு. அப்போ பார்த்து நடந்துக்கன்னா மேலே கீழே மட்டும் கிடையாது, உன்னை பார்த்து நடந்துக்கோ, உன் தேவைகளுக்கு மட்டும் வாழு, தேவைகளோடு மட்டுமே இரு, தேவைக்காக மட்டுமே வாழுன்னாக்கா. தேவைக்கூட வாழும்போது பிரச்சனையே வர்றதில்லை தெரியுமா உங்களுக்கு? தேவைக்கு மீறி செய்யும்போது மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. தேவை தெரிஞ்சு தேவைகளுக்காக வாழ்கிற யாருக்குமே துன்பமோ கஷ்டமோ வலியோ வராது. தேவைக்கு அதிகமாக போகும்போது தான் என்ன ஆகும், வரும். அப்போ அறிவுரை நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, சரி தப்பு இல்லைங்க, தேவை தேவையில்லைன்னு இருக்குது. தேவைக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன வாழணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தேவைக்கு. அந்த புள்ள அந்த இப்போ செத்து போன அந்த பிள்ளையும் க கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பையனுக்கு என்ன தேவையோ தெரில, இந்த பிள்ளைக்கு என்ன தேவையோ தெரில, ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்றதுக்கு தெரியல. அவர் என்னவோ எதிர்பார்க்குறாரு, எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறாருன்றா. மாமியாருக்கு மருமகனுக்கு என்னன்னு தெரியல. அவங்க குடும்பத்துக்குள்ளே என்ன நடந்தது நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு தேவையா இது? இங்கே நியாயம் சொல்லக்கூடாது, தெரியாது, தேவையும் இல்லை. தெரியாத தேவையில்லாத விஷயத்த பேசுறது நேர விரயம். அந்த மாதிரி அறிவுரை அப்பா என்ன சொல்கிறார் பொண்ணு, எல்லா பொண்ணுங்களுக்கும் அறிவுரை நல்லா அப்பா நல்லா அப்பா எல்லா அறிவுரையும் அப்படி தான் சொல்லுவாங்க. யாருன்னா கெட்டு போன்னு சொல்லுவாங்க, தெரில நல்லா இருக்காதே கெட்டு போய், இது மாதிரிலாம் புடவை கீஞ்சி போன புடவை கெட்டு பழசாக தான் போடணும், பார்க்குறவங்க கண்ணு வச்சிட மாட்டாங்களா, நல்ல செருப்பு போடாத, சும்மா சும்மா சிரிக்காது தப்பாக போயிடும், பல்லு காட்டுறதுனால நீ பல்லு வரலன்னு எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, பல்லு காட்டு. இந்த மாதிரி அறிவுரை சொல்ல முடியும்? எப்படி தான் சொல்லுவாங்க அறிவுரை? எவ்வளோதான் நீ பார்த்து நடந்துனா கூட என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா ஏற்கனவே பார்த்து பார்த்து நடந்துங்கிறாங்க, இன்னும் என்ன தான் சொல்லுவாங்க. சில பேர் பயந்து போய் எதுக்கு பார்த்து நடக்குது, வீட்டிலே உட்காந்துக்கலாம்னு உட்காந்துருக்கணும் உட்காந்துப்பாங்க. எதுக்கு நிம்மதியான வேலை, பார்த்து வெளியே போய் பயந்து நடக்குது என்ன பண்ணிடலாம், வீட்டிலே உட்காந்து கதவு முன்ன உள்ளே உட்காந்துக்கலாம்னு கூட உட்காந்துக்கும். பெண்க்கு வந்த ஆணுக்கு வந்தெல்லாம் இல்லை. ஸோ அறிவுரை சொல்கிறவங்க எப்போவுமே எதனா ஒன்றா சொல்லினே தான் இருப்பாங்க. கேட்குறவங்க தான் அறிவு இருக்கணும். இது எதுக்கு அப்பா எதுக்கு சொல்கிறாரு, பாதுகாப்பாக இரு, கரெக்டு, பாதுகாப்பாக இருன்னு சொல்கிறாரு. சண்டை போடாமல் இருக்க முடியுமா? பாதுகாப்பாக இருக்க சொல்லிட்டாருன்றதுக்காக பேசாமல் இருக்கலாமா?
பேச வேண்டிய இடத்துல என்ன தான் ஆகும்னா பேசணும், கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும், செயல்பட வேண்டிய இடத்துல செயல்படணும். நீங்கள் தான் உங்களை யோசிக்கணும், இது நமக்கு தேவையா இல்லையா, இந்த அறிவுரை நமக்கு தேவையா இல்லையா. உட்காந்து என் வீடியோ முழுசும் பார்க்குறீங்கன்னாக்கா நீங்கள் பைத்தியம் தான் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அதே மேலே பைத்தியம் ஆகிட்டு பார்க்கலாம், அது தப்பு கிடையாது.
இல்ல இல்ல, உங்க வீடியோ பார்த்தா தெளிவாயிடுவாங்க எல்லாருமே.
ஆயிடுவாங்க ஆயிடுவாங்க.
தெளிவில்லாதவங்களும் தெளிவாயிடுவாங்க.
ஆனால் நிறைய பேர் தெளிவு இல்லாமல் ஆயிடுறாங்க.
அது வேற கேட்டகரி.
ஆக்சுவலாக வீடியோ பார்த்தா தெளிவாயிடணும், வீடியோ பார்த்தா தான் குழப்பமே ஏற்படுதுன்றாங்க.
அவங்க அதிகமா சிந்திப்பாங்கன்னு நினைக்கிறேன், தேவைக்கு மீறி சிந்திப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால் பெண் குழந்தைக்கு ஆண் குழந்தைங்களாம் இல்லை, அறிவுரை சொல்கிறவர் எப்பவுமே என்ன பண்ணுவார், நல்லா அப்பா பிள்ளைங்களுக்கு நல்லா இருந்தானே சொல்லுவார். அவருக்கு என்ன தெரியுமோ அது நல்லதாக இருந்தார். உஷாராக கவனிங்க அந்த அப்பா அறிவுரை சொல்லுவார், அவருக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறோ அதுதான் என்ன பண்ணுவார், உனக்கு சொல்லுவார். உனக்கு நல்லதுன்னு யாருக்கு தெரியும்? பா, அவ்வளோதான் அறிவுரை. அறிவுரைனா யாருன்னா சொல்லுவாங்க, அது எனக்கு தேவையா இல்லையான்னு யார் யார் இப்போ கவனமாக இருக்கணும். நான் கூட சொல்லணும் இப்போ மதம்லாம் மந்துருங்கன்ட்டு. நீங்கள் வாழ்கிறதே மதத்தில் தான். கோயிலில் குருக்களாக்குறீங்க, பெல் அடிக்கிறீங்க. இப்போ நான் சொல்கிறேன் மதம் மாற போன்ட்டு கடற்கன்னு வேலையை விட்டீங்கன்னா சோறு யார் தருவா? அதனால தான் போடுறது. நீங்கள் உங்கள் வேலை என்ன? ஆ சாமியார் பூ நான் பூசாரியை வார்த்தை ஒன்றும் தப்பு சொல்லியே, அது ஒரு தொழில், அது ஒரு வேலை, அப்படித்தானே செய்யணுமா செய்யக்கூடாதா? ஐயா மதம் மாற சொல்லிட்டாரு, இப்போ நீ வந்தோடனே பூசாரியா நீ நீ அப்போ நீ இந்த என்ன பண்ணல முதல் வரியே கேட்கல, அப்படி கிடையாது. அது ஒரு வேலையாயிடுச்சு, தொழிலாயிடுச்சு. போனோமா பெல் வச்சோமா சாமி கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ஓரம் கழிச்சிட்டு சிவ சிவான்னு ஐயா சொன்ன பயிற்சி கம்முன்னு செஞ்சு என்ன பண்ண வேண்டியதுதான். திரும்ப காலையிலேருந்து என்ன தான் அதே தான். ஜோசியம் பார்க்கறது ஒரு வேலையை வச்சுக்கலாம், வேலை அது. கவுன்சிலிங்கை வேறு ஐடியா பண்ணி பண்ணுறீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ என் பேச்சை கேட்டு நீங்கள் கிடக்குன்னு என்ன பண்ணுறது கிடையாது. பட்டடிக்கிறது, குத்ராட்சம் போடுறது, க தண்டம் வச்சுக்கிறது, மணி உருட்டுறது, புக்கு வச்சுன்னு பேசிக்கிறதெல்லாம் விடக்கூடாது. ஏன்? அது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு அது வேலை தேவை. அறிவுரை அது மாதிரி கேட்க கூடாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு சொல்லிக்கணும், இதெல்லாம் சும்மா தமாசு என்ன பண்ணுறது, எல்லோரும் ஒரு ஒரு விளையாட்டு விளையாண்டுங்கிறாங்க, ஏதோ ஒரு விளையாடுனா தான் என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில் செய்ய முடியும். நான்லாம் ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் கண்டுபிடிச்சி நல்லது நினைக்கிறீங்க நீங்கள், இல்லை கெட்டதுன்னு சொல்ல முடியுமா? நல்லது கெட்டதுன்னு சொல்லி பார்த்தா நீங்கள்லாம் வர முடியும். ஆனால் இதெல்லாம் எதுக்கு? சட்டெல்லாம் எதுக்கியா இதெல்லாம் போட்டு இதெல்லாம் இங்கெல்லாம் இங்கே ஒரு பட்டனு இங்கே ஒரு பட்டனு என்ன இதெல்லாம் எதுக்கு? மாலை போட்டு மறைய போகிறதுக்கு பேனா வச்சுக்கிற மாதிரியா உள்ள?
சில பேருக்கு தான் புத்திசாலித்தனம் தெரியும், புடவை கட்டினா உள்ள ஜெட்டி போட வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியுதே இல்லை, ஜெட்டி போடாமல் புடவை கட்டக்கூடாது, ஜெட்டி பாவாடை புடவை இருக்கணும்யா. யாரு குஞ்சு பார்க்க போகிறாங்க ஜெட்டி போட்டான்னு யாரோ ஒருத்தருக்கு தான் புரியும். இப்போ அறிவுரையை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? அறிவுரையே கேட்கணுமா கேட்கக்கூடாது? என்ன சிரிக்கிறீங்க? உண்மை சொல்கிறேன். எங்கள் ஆள் ஒருத்தர் இருக்கிறார், பேர் சொல்ல, அவர் சொல்லுவார், ஜிப்பு போடும்போது பார்த்து போட தெரிஞ்சால் ஜெட்டி போட வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. ஜிப்பு போட தெரிஞ்சிச்சானா ஜெட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? ஜிப்புக்கும் ஜெட்டிக்கும் அவ்வளோ சம்மந்தம் இருக்குதுன்னு. பாதுகாப்பு. நான் நினச்சேன் ஜெட்டி போடுறது உள்ளே வேற எதுக்கும்னு நினச்சேன். அவர் தெளிவாக சொன்னார், ஜிப்பு போட தெரியாதவங்க தான் என்ன போடுவாங்க. இப்போ நல்ல அறிவுரையா இல்லையா? இது ஆம்பளைக்கா பொம்பளைக்கா? ஜெட்டி போடலாமா போடக்கூடாதா? இப்போ நான் அறிவுரை சொல்கிறேன், உனக்கு ஜிப்பு போட தெரியல, அதனால தான் நீ ஜெட்டி போடுற. கேட்கலாமா என் பேச்ச? ஏன் திடீர்னு புடவை ஒருத்தர் ஊந்துச்சு, இல்லை பேண்ட்டு இறங்கிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? நிறைய பேர் பேண்ட்டு ஜெட்டி தர்ற மாதிரி தான் போட்டுனுக்குறான். என்ன அறிவுரை எப்படியா சொல்றது?
யார் வேணாலும் அறிவுரை சொல்லலாம்.
ஆ
நமக்கு அது ஒத்து போனா ஓகே, இல்லைன்னா இல்லை.
ஆ யார் நான் சொன்னாலும் நீ என்ன பண்ணுறது? வாழ்க்கை யாருதே? கவனமா இரு. அறிவுரை சொல்லிட்டு அவன் போயிடுவான். நம்ப ம் கனடாவுக்கு போனையா, ஒரு முருகர் கோயில் இருக்குது. ஒருத்தர் சுத்துறாரு சுத்துறாரு சுத்தினுக்கிறாரு. கூட கிறிஸ்துவ பொம்பளை வந்தாங்க எங்களை கூட. அவர் ஏன் சுத்திங்கிறாருன்னு கேட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு சொன்னாரு, அவர் வாக்கிங் வெளியே போறதில்ல, அதனால உள்ள போறாரு. நான் பாவம் ஒருத்தன் பக்தியோட சுத்திங்கிறான், ஒருத்தர் என்ன நடக்குதுன்னாங்க, அவர் வெளியே வாக்கிங் போக மாட்டேங்கிறாரு, ஒண்ணுமே போறாரு. இப்ப எது எது சரி? இப்ப வாக்கிங் போறதுன்னா கோயில் தேடுறீங்களா, என்ன பண்ணலாம்? அறிவுரை கேட்டுட்டு என்ன பண்ணீங்க? இது என் வாழ்க்கையில நடந்தது, இப்ப அவர் ரசிச்சுன்னு இருக்கலாம். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? நடந்த சம்பவம்ல தான் சொல்றேன். அறிவுரை சொல்றவன் ஆயிரம் பேர் வந்துடுவான். புக்கில் ஒன்று சொல்லியிருக்கோம், அதிகாலையில் எழுந்து தேவனை தேடுன்னுவான். காலங்காத்தால எழுந்து போய் எங்க இருக்கிறான்னு டார்ச் வச்சு கேட்டீங்கன்னா சரி வரேன்னா. இன்னைக்கு ஒரு சிரிப்பு வந்திருக்கு, கேட்டு சொல்லியிருந்தாரு, கேட்டிருந்தேன், நல்லா இருந்தது. ட்ரெயினில் போனாங்களாம். இதுக்கு வந்து நான் கேட்டு ரசிச்சது. ட்ரெயினில் போய்க்கிறாங்க, ரெண்டே பேர் தான் இருந்துக்கிறாங்க அந்த ட்ரெயினில். ஒரு பட்டினத்தார் கிராமத்து ஆள் ஒருத்தரும், பட்டினத்தார் ஒருத்தரும், சென்னை வாசி ஒருத்தரும், படிக்க அறிவு படிப்பறிவு இல்லாத ஒரு ஏழையும், ஏழை ஏழை படிக்காதவங்களாம் ஏழை தான் என்னை பொறுத்த வரைக்கும். படித்தவர்னா ஸ்கூல் போய் படித்தவங்களாம் படித்தவங்க கிடையாது. புரிதல் இல்லாத ஒரு மனிதர்கள் ஏழை அப்படின்னு நினச்சினுக்கிறோம். சட்டெல்லாம் போடாத, வேஷ்டி மட்டும் கட்டின்னு ஒரு பக்கம் ஒருத்தன், டையெல்லாம் கட்டி ஃபுல் ஃபுல்லாக போட்டு மறைச்சி எல்லாத்தையும் மறைச்சிட்டு வந்துட்டுக்கிறான். ஷூ போட்டு, சாக்ஸ் போட்டு, ஷூ போட்டு, பேண்ட்டு போட்டு, ஜெட்டி போட்டு, பனியன் போட்டு, சட்டை போட்டு, டை கட்டி, அதுக்கு மேலே ஒரு பிளேசர் போட்டு, அதுக்கு மேலே கோட்டை போட்டு, வேறு வழியில் சும்மா தானே போயின்னு ட்ரெயினில், நம்ம போய் பேசி போகலான்னுறான். அதுக்கு நாங்கள் பேசுங்க, யார் கிராமத்தார் பேசின்னு போகலாம். பேசினே போனால் எப்படி நம்ம ரெண்டு பேர் கேள்வி கேட்டுக்கலாம். நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்கிறேன், நான் கேள்வி கேளு. ஏன்னா இவர் பிரில்லியன்ட் இல்லை. சரி சாமி போகலாம், ஒன்று சொல்கிறேன், சும்மா கேள்வி கேட்டுலாம் வேணா. நீ எனக்கு கேள்வி கேட்டு என்னால் சொல்ல முடியல நான் பத்து ரூபா தரேன். நான் உன்னை கேள்வி கேட்டு உன்னால் சொல்ல முடியலன்னா நீ எனக்கு அஞ்சு ரூபா கொடு. நீ நான் படிச்சவன் இல்லை, அதனால் எனக்கு தெரியலன்னா நான் என்ன பண்ணுறேன், உனக்கு பத்து ரூபா தரேன். நீ யார், அதனால் நீ எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா போதும். சரிங்க சாமி. அப்போ நீ முதல்ல கேள்வி கேளு. யார்? பட்டினத்தார், கோட்டு போட்டு அவன் கேட்டுக்கிறான். மூணு கண்ணு நாலு காது, மூணு கண்ணு நாலு காது, அஞ்சு வாய், ஆறு தலை, ஏழு கை, எட்டு கால் உள்ள விலங்கு எதுன்னு கேட்டுக்கிறான். இந்த கிராமத்தாள் பச்சவன் யோசிக்கிறான், ரிபுகீதையா, பகவத்கீதையா, கந்த புராணமா, அசுரனா, பத்து தலை ராவணன், ஆனால் ஏழு தலை யார் இருக்குது, இப்பெல்லாம் பயங்கரமாக யோசிச்சு பத்து ரூபாய் ஏற்று குத்து தெரியலட்டா. பத்து ரூபாய் ஏற்று குத்து எனக்கு தெரியல, தெரியாத கேள்வி நீ கேட்ட, இப்போ உன்ட்டாருன்னு இப்போ இவன் பேசணும்ல, யாரு படிச்சவர், இப்போ இவர் கேட்குறாரு, இவர் கேட்கணும்ல. சரி அப்போ அது யார் சொல்லு, நான் அவன் அஞ்சு ரூபாய் எடுத்து குத்தி எனக்கு தெரியாது. மேட்ரு என்ன, தெரியாத கேள்வி கேட்டா நீ பத்து ரூபாய் தருவ, எனக்கு தெரியலன்னா என்ன தரணும்? கோட்டு சூட்டு மேட்டு ஜெட்டி இதுவா அறிவு? நல்ல அறிவுரை எல்லாம் சொல்லுவாங்க, கேட்டு ரசிங்க. எப்படியோ உங்க மூஞ்செல்லாம் பல்லு தேர்து. மூணு கண்ணு, நாலு காது, அஞ்சு மூக்கு, ஆறு வாய், ஏழு கை, எட்டு காலு. எல்லாத்துக்கும் பதில் தெரியணும்னு எதனா அவசியம் தான் என்ன? அறிவுரையெல்லாம் இல்லை, யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லு பேரு.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.